பார்வை போதும் வானம் மேலே நிலவு தேவையில்லை. உன் வாசம் போதும் பூமி எங்கும் தேவையில்லை.
மா, நான் வந்துட்டேன். எங்கே இருக்கீங்க?
வாடா, ஏதாவது சாப்பிட்றியா?
வேண்டாம்மா.
ராகுல் எப்படி இருக்கான்?
ஆ, இப்போ கொஞ்சம் பரவாயில்லம்மா. அதான் நான் வீட்டுக்கு வந்துட்டேன்.
பைக்லலாம் போகும்போது பார்த்து போகணும், வேடிக்கை பார்த்துட்டே போனால் இப்படி தான் ஆகும்.
மா, நாங்கள் கரெக்டாக தாம்மா போனோம். குறுக்க ஒரு குரங்கு வந்துடுச்சு. அதான் அது பண்ண வேலை தான் இது.
ஐயோ, குரங்கா? குரங்குக்கு ஒன்றும் ஆகலல்ல?
நீ பெத்த பிள்ளைக்கு என்ன ஆச்சுன்னு கேட்பேன்னு பார்த்தா
இல்லைடா, வாயில்லாத ஜீவன் அதான்.
நீ தான் பார்த்த வாய் இல்லைன்னு. போம்மா, கடுப்பேற்றிட்டு நான் என் ரூமுக்கு போகிறேன்.
பாவம், வாயில்லாத ஜீவன், அதை கேட்டதுக்கா இப்படி கோச்சிட்டு போகிறான்?
வாய் இல்லாத ஜீவனா, அவளை விட்டா இந்த உலகத்தையே வாயில் போட்டு முழுங்கிட்டு வந்துடுவோம். ச்சே, இப்போ எதுக்கு அவளை பற்றி யோசிச்சுட்டு? இனி அவளை என் லைஃப்பில் பார்க்கவே மாட்டேன். அது வரைக்கும் ஹாப்பி. கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுக்க வேண்டியதான்.
அம்மா, யாரும்மா அவங்க? தெரியலடி, நிலாவை பார்க்க வந்திருக்காங்க. இவளை பார்க்க அவ்வளோ தூரத்துலேருந்து வந்திருக்காங்களா? டவுட்டாக இருக்கே. என் பொண்ணு நல்ல பொண்ணு இல்லை, அவங்களுக்கு ஏதாவது உதவி பண்ணியிருப்பா, அதான் பார்க்க வந்திருப்பாங்க. ஆமாம், உன் பொண்ணு பெரிய வாரி வல்லரு, உதவி பண்ணியிருப்பா. போம்மாங்கண்ட. ஏன் வந்திருப்பாங்க? யாராக இருக்கும்? மா, இப்போ என்னடி? மா, ஒரு வேளை அவள் வேலை செய்கிற இடத்துல ஏதாவது ஒரு பையனை அடிச்சுட்டு வந்துட்டாலோ, அதான் அவங்க அப்பா அம்மா நம்மக்கிட்ட சண்டை போடுறதுக்காக வந்திருக்காங்க. வாயை மூடிடி, நீ தான் அப்படி பண்ணுவ. என் பொண்ணு நல்ல பொண்ணு, அப்படிலாம் பண்ண மாட்டா. என்னை பார்த்தா உனக்கு பசங்களை அடிக்கிற மாதிரியா இருக்குது? நானே ஒரு பயந்தாங்குழி, நான் எப்படிம்மா உனக்கு எப்படிம்மா அப்படி தோணுச்சு? இப்போ மட்டும் இல்லடி, எப்பயுமே எனக்கு தோணும். ஏன் தெரியுமா? உன்னை ஸ்கூலில் சேர்த்து விட்டு வந்துட்டு மதியத்துக்குள்ளேயே உன் ஸ்கூல்லேருந்து ஃபோன் வந்துருச்சு. என்னன்னு வந்து பார்த்தா ஒரு பையனோட காதை கடிச்சிட்டேன்னு அவங்க அப்பா அம்மா கூட்டிகிட்டு வந்து நிற்கிறாங்க. எங்களுக்கு எவ்வளோ அசிங்கமாக இருந்துச்சு தெரியுமா? அப்போலேருந்து இப்போ வரைக்கும் நீ அதே தான் பண்ணிகிட்ருக்க. பசங்களை பார்த்தாலே நீ அடிக்கிற, சண்டை போட்டுட்டு வந்துடுற. எத்தனை பேர் இது வரைக்கும் வந்துட்டுருக்காங்க நம்ம வீட்டில்.
இது மட்டுமா பண்ண? அம்மா என்னம்மா வளவளன்னு பேசிட்டே இருக்க? வந்தவங்களுக்கு டீ கொடுமா. ராதிகா கொஞ்சம் வாயை கண்ட்ரோல் பண்ணுடி. தவளை தன் வாயில் கெடுங்கிற மாதிரி உனக்கு உன்னோட வாய் தான். இந்தாங்க டீ குடிங்க.
அட, இதெல்லாம் எதுக்கு?
இதில் என்னங்க இருக்குது? வீட்டுக்கு வந்தவங்களுக்கு எங்களால் காஃபி கூட கொடுக்க முடியாதா என்ன? குடிங்க, பரவாயில்ல.
அம்மா, நீங்கள் யாருன்னு சொல்லவே இல்லையே. வந்ததுலேருந்து நான் கேட்டுட்ருக்கேன். உன்னை ரொம்ப நாளாக பார்க்கணுன்னு ஆசைப்பட்டுட்டே இருந்தேன். ஆனால் என்னால் தான் பார்க்க முடியலை. ஏதோ ஒரு பயம். அதான் நீ யாருன்னு கூட தெரிஞ்சுக்க விரும்பலை. ஆனால் இதுக்கு மேலே உன்னை பார்க்காம இருக்கவும் முடியலை. அதான் நானே உங்களை தேடி வந்துட்டேன். எனக்கு நீங்கள் என்ன சொல்கிறீங்கன்னே புரியலை. உன்னோட கண்ணு ரொம்ப அழகாக இருக்குமா. ரொம்ப நன்றிம்மா. ஆனால் அது என்னோடதில்லை. தெரியுமா எனக்கு? தெரியுமா? எப்படி? அது என் பொண்ணுக்கு சொந்தமானது. அவள் இப்போ இந்த உலகத்தில் இல்லை. ஆனால் உன்னால் அவள் வாழ்ந்துட்டுருக்கா. நீங்களா? நீங்கள் தான் நீங்கள் தான் அவங்களா? உங்களை உங்களை தான் நான் இவ்வளோ நாளாக தேடிட்டு இருந்தேன். இப்போ நீங்களே என்னை தேடி வந்திருக்கீங்க. எனக்கு என்ன பண்ணுறதுனே தெரியலை. அம்மா, உங்களை பார்த்தா என்னென்ன பேசணும்னு யோசிச்சு வச்சுருந்தேன். இப்போ எல்லாமே மறந்துடுச்சு. எனக்கு என்ன பண்ணுறதுன்னு தெரியலை, என்ன பேசுறதுன்னு தெரியலை. அம்மா
சொல்லுமா.
அம்மா, அப்பாவுக்கு கால் பண்ணி உடனே வீட்டுக்கு வர சொல்லுங்க.
சரிடாம்மா, இதை ஃபோன் பண்ணுறேன். அம்மா, இவங்க தான் அக்காவுக்கு கண்ணு கொடுத்தாங்களா? இல்லடி, அவங்க பொண்ணு தான். அம்மா அது எனக்கு தெரியுமா, அவங்களோட அப்பா அம்மாவான்னு கேட்டேன். ஆ ஆமாண்டி. இப்போ எதுக்குமா இவ்வளோ நாள் கழித்து வந்திருக்காங்க? அம்மா சொல்லுடி, பக்கத்தில் தானே இருக்கேன், என்ன? அம்மா ஒருவேளை அவங்க கொடுத்த கண்ணை திரும்பி கேட்க வந்திருக்காங்களோ? அப்போ நிலாவோட நிலைமை? பிச்சை பாத்திரம் ஏந்தி வந்தோம் ஐயனே என் ஐயனே, இப்படி தான் இருக்கும். பாவமா என் அக்கா. வாய் வாய் வாயை பாரு, உன்னோட வாயிலிருந்து ஏதாவது நல்ல வார்த்தை வருதா? ம் அம்மா டவுட்டுமா. அமைதியாக இரு, அவங்க போகிற வரைக்கும் ஏதாவது பேசுன வாயிலே சூடு வச்சிருவேன். சிப், அமைதியாக இரு. அது எப்படி என்னால் முடியும்? பேசாமலாம் நம்மளால் இருக்க முடியாதுப்பா.
அம்மா, இப்போவாது உங்களுக்கு என்னை பார்க்கணுன்னு தோணுச்சே, எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இனிமேலாம் உங்களை நான் பார்க்காமலாம் இருக்கவே மாட்டேன். தினமும் வந்து பார்ப்பேன்.
என் செல்லம், எங்களுக்கு தெரியுமா, நீ எங்களை பார்த்துட்டீன்னா நீ எங்கள் கூட தான் இருப்பேன்னு. எங்களாலையும் உன்னை பார்க்காம இருக்க முடியாது. அதனால் உன்னை எப்பயுமே நாங்கள் பார்க்க வருவோம், சரியா?
பார்வதி.
பா பா வந்துட்டீங்களா? அம்மா, இவங்க தான் எங்கள் அப்பா. பா, இவங்க யாருன்னு தெரியுமா?
தெரியுமா, அம்மா சொன்னா. வாங்க, எப்படி இருக்கீங்க?
எங்களுக்கு என்னங்க, நாங்கள் நல்லா தான் இருக்கோம். நீங்கள் எப்படி இருக்கீங்க?
நிலா சொல்லுங்கம்மா. அழாம பேசு, சரியா? ம். கடவுளே, என் ஆசையை நீங்கள் நிறைவேற்றிட்டீங்க, ரொம்ப நன்றி. நான் எப்பயுமே இதை மறக்க மாட்டேன்.
சரி, நாங்கள் வந்து ரொம்ப நேரம் ஆகுது, நாங்கள் அப்போது கிளம்புறோம்.
ஏன் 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 அதுக்குள்ளே, எதுக்கு அதுக்குள்ளே கிளம்புறீங்க? இங்கேயே இருங்களேன், கொஞ்ச நேரம் இங்கேயே இருங்களேன். மா பா சொல்லுங்க, கொஞ்ச நேரம் இங்கே இருக்க சொல்லுங்க. நிலா இங்கே பாரு, இனிமே உன்னை அடிக்கடி வந்து பார்ப்போம், நீ கவலைப்படாத, சரியா? நாங்கள் இப்போ கிளம்பணும், உனக்கு புரியும்னு நினைக்கிறேன். ம். அண்ணா, அம்மா, பா, நீங்கள் நீங்கள் சொல்லுங்க.
நிலா, அவங்க சொல்கிறது சரிதாம்மா. அவங்க தான் சொல்கிறாங்கல்ல உன்னை வந்து தினமும் பார்க்குறேன்னு. அப்புறம் என்ன, நீ கவலைப்படாத.
ஆ சரி, ஓகே, பார்த்து போயிட்டு வாங்க. நீங்கள் கவலைப்படாதீங்க, நானே வந்து உங்களை பார்க்குறேன், சரியா? அது எங்களுக்கு நல்லாவே தெரியுமா, எங்களால் புரிஞ்சுக்க முடியுது, சரியா? நீ எப்போ வேணால் எங்களை வந்து பார்க்கலாம், உனக்கு எல்லா உரிமையும் இருக்குது, சரியா? இப்போ நாங்கள் ரெண்டு பேரும் கிளம்புறோம், பார்த்து பத்திரமா இரு. அப்புறம் உன் கல்யாணத்துக்கு கண்டிப்பாக நாங்கள் வருவோம், நீ கவலையே படாத. எங்களோட ஆசீர்வாதம் உனக்கு எப்பயுமே இருக்கும். ம், ரொம்ப தேங்க்ஸ்மா. நீங்கள் கவலைப்படாதீங்க, நான் இருக்கேன் உங்களுக்கு. நீ கவலைப்படாதம்மா, நான் இருக்கேன். தெரிஞ்சோ தெரியாமலேயோ என் பொண்ணை ஒரு மிருகத்துக்கு பலி கொடுத்துட்டேன். அது மாதிரி உன்னை விட்டுற மாட்டேன், உனக்கு நான் இருக்கேன். இத்தனை நாளாக பயந்துட்டு இருந்தேன், இனிமே அந்த பயம் எனக்கு தேவையில்லை. உன்னோட வாழ்க்கை தான் எனக்கு முக்கியம். உன்னை சந்தோஷமாக நான் வச்சுக்கணும். உன் வாழ்க்கைக்கு எந்த பிரச்சனையும் இல்லாமல் நான் பார்த்துக்கணும். நீ கவலையே படாத, நான் இருக்கேன். அவங்கள எப்படி ஓட விடுறேன்னு மட்டும் பாரு.
நல்லா இருக்கா சஸ்தி குட்டிக்கு? நல்லா இருக்கா? இப்போ இதை எடுத்துடலாமா? சரி, இப்போ நம்ம வேற விளையாடலாமா? கையை கொடுங்க சஸ்தி குட்டிக்கு. இப்போ கையில் நண்டு ஊறுது, நரி ஊறுது, கிச்சு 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 கிச்சு.
ஏய், என் தம்பி என்னடி பண்ணி வச்சிருக்க நீ? எங்கே ஓடுது? என்ன அடி, இது வரைக்கும் அர்ஜுனை தான் டார்ச்சர் பண்ணிட்டு இருந்த, இப்போ இவனா? வா இங்கே வா. வரமாட்டியா? நான்
அக்கா விடுங்க, அவ குழந்தை, அவளுக்கு என்ன தெரியும்? அவ நல்லா ஜாலியாக ஹாப்பியாக இருக்கட்டும், விடுங்க. என்கிட்ட தானே விளையாடுறா.
வாடா, அடுத்தது நீயா? இப்படி எல்லாரும் அவளுக்கு செல்லம் கொடுத்தா அப்போ நான் சொல்கிறத எப்படிடா அவ கேட்பா?
அதெல்லாம் அவ கேட்பா. இப்போதாண்டி செல்லம் வந்தேன்.
ஆமாம், அவ்வளோதான். ரெண்டு பேரும் வந்துட்டிங்களா? இனிமே அவளை கையிலே பிடிக்க முடியாது.
என் செல்லம், நீங்கள் அம்மா சொல்கிறது கேட்பீங்க தானே?
பாத்தியா பாத்தியா, அவ என்ன சொன்னான்னு கேட்டியா? அட விட, குழந்தை தானே, அவ சந்தோஷமாக விளையாடிட்டு இருக்கா. நீ ஏன் எப்போ பார்த்தாலும் அவளை திட்டிக்கிட்டே இருக்க? போ, உள்ள வேலை இருந்தால் ஏதாவது இருந்தால் போய் பாரு. அம்மா சும்மா இருமா, ஃபஸ்ட்டு உன்னை சொல்லணும். இதெல்லாம் ஆரம்பித்ததே நீ தான், உன்னால தான் அவ கெட்டுட்டா. உன்னை பார்த்து பார்த்து தான் இவனுங்க ரெண்டு பேரும் பண்ணுறாங்க. அட நீ இன்னும் போகலையா? போமா.
மா, நீ பயங்கரமான ஆளுதான்.
அட போடா, எப்போ பார்த்தாலும் புள்ள விளையாடுறப்பெல்லாம் இப்படி தான் வந்து பண்ணுறா. விடு விடு, என் பொண்ணு தானே, நான் பார்த்துக்கிறேன். சரி நீங்கள் பேசிகிட்டு இருங்க, எனக்கு கொஞ்சம் வேலை இருக்குது, நான் போய் பார்க்குறேன்.
ஆ சரிங்கம்மா.
ம் சரிம்மா.
இப்போ விளையாடலாமா? நண்டு ஊறுது நரி ஊறுது. ஹலோ சார், சொல்லுங்கள் சார். என்ன கொழுப்பா? லைட்டா. சரி என்ன சொல்லு. ஸ்டடீஸ்லாம் கம்ப்ளீட் பண்ணிட்டீங்க, நெக்ஸ்ட்டு என்ன பிளானு? என்னன்னா வேலைக்கு தான். ஓ அப்படியா?
சரி ஓகே, என்னோட மேரேஜ் முடிஞ்சதும் நீ நம்ம ஆஃபீஸ் போ. இப்போதைக்கு வேண்டாம். எதுக்கு? நீ தானடா வேலைக்கு போகணுன்னு சொன்ன, அதான். ஹலோ, நான் எப்போ சொன்னேன் ஆஃபீஸ் போகிறேன்னு? அப்புறம் ஹலோ பிரதர், வேலைக்கு போகிறேன்னு சொன்னேன், ஆனால் அது நம்ம ஆஃபீஸ் இல்லை, வேற எங்க? பிரதர், இந்த ஆஃபீஸ் ஒர்க்லாம் எனக்கு செட் ஆகாது, உனக்கு தான் செட் ஆகும். அதெல்லாம் உன்னோட பொறுப்பு. நான் எனக்கு பிடிச்ச வேலையை தான் பார்க்க போகிறேன். ம், உனக்கு பிடிச்ச வேலையா? அப்படி என்ன சார் வேலை? எனக்கு காலேஜில் டீச்சர் ஆகணும்னு ஆசைப்பா. ஓ, டீச்சர் ஆக போகிறீங்களா? சரிதான். எனக்கு ஆஃபீஸ் வர விருப்பம் இல்லைன்னா ஓகே, நீ உனக்கு பிடிச்ச வேலையே பண்ணு, நான் சப்போர்ட் பண்ணுறேன். Thank you brother. You're welcome brother. Hello, என்ன எனக்கே வா? உனக்கே உனக்கே தான். வர வர ரொம்ப ஓவராக பண்ணுற. கல்யாணத்துக்கு அப்புறம் பார்த்துக்கிறேன் இந்த நக்கல் நையாண்டிலாம் இருக்கா இல்லையான்னு. பிரதர், அதெல்லாம் எப்பயுமே போகாது, என் கூடவே இருக்கும், நீ கவலையே படாத. பாவுண்டா என் அண்ணி, என்ன கல்யாணம் பண்ணிட்டு என்ன கஷ்டப்பட போகிறாங்களோ. அதெல்லாம் நான் பார்த்துக்கிறேன்டா, நீ போய் உன் வேலையை பாரு. வரட்டா? நானும் பார்க்க தானே போகிறேன். சஸ்தி செல்லம், நம்ம தூங்க போகலாமா? டைம் ஆகுதுல்ல, எல்லாரும் தூங்க போயிட்டாங்க. ம், நீங்களும் சமத்தா போய் தூங்குங்க, நம்ம காலையில் விளையாடலாம். குட் நைட் செல்லம்.
என்னால் இப்போ கூட நம்ப முடியல தெரியுமா? ஓகேடி, எனக்கு உன்னோட ஃபீலிங்ஸ்லாம் புரியுது. நீ ஹாப்பி தானே? நான் ஹாப்பி தான். அப்புறம் என்ன, ஃப்ரீயாக விடு. ம் ஓகே. நீ ரிட்டர்ன் வீட்டுக்கு எப்போ வருவ? ஈவினிங் தான். ஈவினிங்கா? அவ்வளோ நேரம் எதுக்கு? என்கேஜ்மெண்ட் ஃபங்க்ஷன் தானே, அது மார்னிங்கே முடிஞ்சிரும்ல, அப்புறம் எதுக்கு ஈவினிங் வரையும்? பிளேஸ் கொஞ்சம் லாங்காக இருக்குல்ல, அதான். ஓ ஆமாம்ல, பிளேஸ் கொஞ்சம் லாங்கு. நீ தனியாக போறியா? நான் வேணா கூட வரட்டுமா? நான் பார்த்துக்கிறேன், நீ பயப்படாத. இல்லடி, அவ்வளோ தூரம் நீ எப்படி தனியா? அதான் கொஞ்சம். சரி ஓகே, நீ பார்த்து போ. உனக்கு அங்கே ஏதாவது தேவைன்னா நீ உடனே அர்ஜுன் கால் பண்ணு, அவர் பார்த்துப்பாரு. ஓகேவா? ஓகே, நான் பார்த்துக்கிறேன். சரியா? நான் வந்ததும் கால் பண்ணுறேன். நான் இப்போ போயிட்டு வரேன், பாய்.
எனக்கு ஏன் இப்போ அவளை நினச்சி இவ்வளோ பயமாக இருக்கு?
நிலாக்கா,
இப்போ இவ எதுக்கு இவ்வளோ மரியாதையாக நம்மளை கூப்பிடுறா? அப்போ இவளுக்கு ஏதோ தேவை. வரட்டும். ஆ உள்ளவா. என்னடி மரியாதைலாம் பயங்கரமாக இருக்கு.
என்னக்கா நீ ஒழுங்கா சாப்பிட்றியா இல்லையா? பாரு உடம்புலாம் எப்படி மெலிஞ்சிருச்சுன்னு. நல்லா சாப்பிடுக்கா.
ஐஸ் வச்சதெல்லாம் போதும், எதுக்கு வந்த?
ஹிஹி, ஒன்றும் இல்லை, ஃப்ரெண்ட்ஸ் கூட படத்துக்கு போகிறோம், அதனால் உன்னோட சுடிதார் போட்டு போட்டா.
அதானே பார்த்தேன், என்னடா எலி வாழை சுருட்டிட்டு சுற்றிட்டு இருக்குன்னு. சரி போ, உனக்கு எது வேணுமோ நீ எடுத்துக்கோ.
அது மட்டும் இல்லை,
எனக்கு தெரியும்டி, சொல்லு, சொல்ல வேண்டியதை முழுசாக சொல்லி முடி.
அது ஒன்றும் இல்லை, கையில் காசு கம்மியாக இருக்குது, நீ கொஞ்சம் தந்தினா உதவியாக இருக்கும். நாங்களும் ஜாலியாக போய் படம் பார்த்துட்டு வருவோம்.
நினச்சேன்டி. சரி, உன்கிட்ட எவ்வளோ இருக்கு?
என்கிட்ட ஒரு இரநூறுபா இருக்குது, நீ வெறும் ஆயிரத்தி எட்நூறுரூவா கொடுத்தா போதும். அந்த பட்ஜெட்குள்ளேயே நாங்கள் முடிச்சுட்டு வந்துடுறோம்.
ரெண்டாயிரம் ரூபாய்க்கு என்னடி படம் பார்க்க போற?
சிஸ்டர், படம் மட்டுமா பார்க்க போகிறோம்? அப்படியே ஏதாவது பாப்கார்ன், கூல்ட்ரிங்க்ஸ் இதெல்லாம் சாப்பிட வேண்டியது இல்லையா? அப்புறம் திரும்பி ரிட்டர்ன் வரும்போது ஹோட்டலில் போய் ஒரு பிரியாணி, ரசகுல்லா, குலோப்ஜாமுன் இதே மாதிரிலாம் சாப்பிட்றது இல்லையா? எல்லாத்துக்கும் சேர்த்து தான். என்ன நீ தெரியாத மாரி கேட்குற?
என்ன? ஆமாம்மா, எனக்கு தெரியாதுதான். போ, அங்கே செல்ஃபில் என்னோடய பர்ஸ் இருக்குது, அதில் இருக்கும், எடுத்துகிட்டு போ. நல்லா என்ஜாய் பண்ணிட்டு வா.
ஹிஹி, ரொம்ப thanks sister. இதை நான் எப்பயுமே மறக்கவே மாட்டேன்.
இவளை வச்சுட்டு எங்கள் அம்மா எப்படி தனியாக சமாளிக்கிறாங்க? இத்தனை நாளில் என்னாலே முடியல. என்னங்க இப்படி சொல்கிறீங்க? இதோட நாலாவது டைம் கேன்சல் பண்ணுறீங்க. புக் பண்ணும்போதே கேன்சல் பண்ண வேண்டியதானே? அது என்ன அரை மணி நேரம் வெயிட் பண்ண வச்சுட்டு கேன்சல் பண்ணுறீங்க? எனக்கு புரியுது, லாங் டிஸ்டன்ஸ் தான். பட் நான் தான் டபுள் அமௌண்ட்டாக தரேன்னு சொல்கிறேன்ல, அப்புறம் என்ன? ஹலோ ஹலோ, கட் பண்ணிட்டாங்களா? இப்போ என்ன பண்ணுறது? சரி, ஆட்டோவில் போக வேண்டியதான். அண்ணா
சொல்லுமா, எங்க போனோம்?
கொஞ்சம் தூரம் தானா, நான் வழி சொல்கிறேன், நீங்கள் போங்க.
சரிம்மா, வா வந்து ஏறு.
என்னாச்சுண்ணா?
டேய், யாருடா நீங்களாம்? எதுக்குடா இப்போ பிரச்சனை பண்ணுறீங்க?
அப்படி தாண்டா பண்ணுவோம், என்னடா பண்ணுவ?
இப்போ ஒழுங்கா வழி விடலை, போலீஸ் கால் பண்ணுவேன்.
ஓ, நீ போலீஸ்ன்னு சொன்னா நான் பயந்துருவேனா? இந்தா வாங்கிக்கோ.
யாரு நீங்களாம்? எதுக்கு இப்போ தேவையில்லாமல் பிரச்சனை பண்ணுறீங்க?
நாங்க யாரா இருந்தா என்ன, நீ அழகா இருந்தா போதாதா?
எதுக்கு இப்போ இப்படிலாம் பேசுகிறீங்க? அண்ணா வாங்க, நம்ம போகலாம், ஆட்டோ எடுங்க.
இது கிளம்புறியா? டே மச்சான், அவனை துரத்து. டேய், அதான் சொல்றாங்களே, கிளம்புடா.
அண்ணா அண்ணா போகாதீங்க. அண்ணா அண்ணா விடுங்கண்ணா, ப்ளீஸ் நான் விட்டுருங்கண்ணா.
ஏய், சொல்லிட்டே இருக்க, வா. இப்படிதான் மச்சான், அவளை இழுத்துட்டு வாடா.
யாராவது காப்பாத்துங்க ப்ளீஸ்.
உன்னை காப்பாத்தலாம் யாரும் வரமாட்டாங்க.
ஆ விடுங்க விடுங்க.
ஏய், எங்க ஓடவா பாக்குற? மச்சான் புடுறா அவளை.
ஏய், யாரா நீங்க? யார்ரா அவன்?
யாருடோ? ஆ, ஏய், யாரா நீ?